Talk about, she's going to talk right now. Go ahead, start now.
Uh, okay, sir. To keep our body healthy, uh, three things uh, are important. Uh, one is exercise, the, uh, two is uh, healthy food, and three is sleep. We, we, we have to keep our health, we have to keep our body healthy. Uh, for that, we have to do exercise every day. If you do uh, exercise every day, you can uh, keep your body healthy. Uh, there are so many exercises uh, are there. Um, walking, jogging, uh, swimming, cycling. Whatever you want, you, you have to do uh, every day. Um, physical activity, um, uh, we must need physical activity. For that, uh, sorry, sir.
All right, all right. Here is what it is. இப்போ நான் ஒன்று சொல்றேன் நான் இது எப்படி டெவலப் பண்றதுன்னு பார்க்கலாம். Here, look at the screen. I'm going to attach this. Oh, exercise Sumathi ma'am வந்து she used uh, few few sentencesல keep, have, have to, do or must need. இது இதுல இந்த வெரைட்டி காட்ட முடியல. ஆக்சுவலா என்னன்னா இந்த சிக்ஸ்டி செகண்ட்ஸ்ல ஏன் எல்லாரும் இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு தெரியல. இப்போ ஒரு சின்ன டெஸ்ட் வச்சிடலாமா? தமிழ்ல உங்களால அந்த அறுபது செகண்ட் பேச முடியுமான்னு பாத்துடலாமா? அது who is the volunteer? ஏன்னா தமிழ்லயே பேச முடியலன்னா கட்டாயம் பேச முடியாது தமிழ்ல. அப்ப இது லாங்குவேஜ் இஷ்யூ கிடையாது. கான்டென்ட்ல நம்ம மைண்ட்ல தான் இஷ்யூ. நம்ம பேசுனா தப்பாயிடுமா? கரெக்டான கான்டென்ட் தான் சொல்றோமா இல்ல தப்பா சொல்றோமா? கரெக்டா தான் இங்கிலீஷ் பேசுறோமா இல்ல தப்பா பேசுறோமான்னு இருக்கு. சரி, ம் ஐப்ராஜ் சார், எக்ஸசைஸ் பத்தி தமிழ்ல பேசுறீங்களா? ஒரு அறுபது செகண்ட் பேசிடலாமா?
Sir.
Yes, let start now. Aipraj sir, தமிழ்ல பேசுங்க. ஆனா நீங்க கேஷுவலா தமிழ்ல பேசுற மாதிரி இருக்கணும். நீங்க ரொம்ப எதை பத்தி யோசிக்க வேணாம். அறுபது second, the importance of exercise start பண்றீங்களா? Start now.
உடற்பயிற்சி ஒவ்வொரு மனிதருக்கும் மிகவும் அவசியமான ஒன்றாகும். ஸோ தினந்தோறும் நாம் உடற்பயிற்சி செய்தால் நமது மனதிற்கும் உடலுக்கும் மிகவும் நல்லது. அதுபோல் நாம் உடற்பயிற்சி செய்யும் போது மறுநாள் நமக்கு உடல் உற்சாகத்தையும் வேலையில் உற்சாகத்தையும் நல்ல உறக்கத்தையும் அது தருகிறது. மற்றும் அஹ், நம் தினந்தோறும் உடற்பயிற்சி செய்யும் போது நமக்கு வரக்கூடிய health issues like heart issues and sugar something பல நோய்களை வந்து அது தடுக்கிறது. மேலும் எக்ஸசைஸ் ஆனது மனதிற்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சி தரும்.
மேலும் உடற்பயிற்சி செய்யும் போது நமது உடல் மசில் இன்னும் வலுவாக இருக்கும். உ- உடற்பயிற்சியானது ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் முக்கியமானதாகும். உடற்பயிற்சி செய்ய உடற்பயிற்சி நாம் நாம் உடற்பயிற்சி தான் செய்ய வேண்டும் என்ற அவசியம்.
ஆ சூப்பர் சூப்பர். இப்ப வந்துருச்சா? இப்ப மைக் கூட கொஞ்சம் சுமாரா தான் இருந்தது டோனு, ஆனா கான்டென்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுத்தாரு. ஆர்வ பத்தி பேசுறாரு, இது கொடுக்கும், Health இஷ்யூ, ஹார்ட் இஷ்யூ எல்லாம் ப்ராப்ளம் இருக்காது, ரீஜுவனேட் பண்ணும், புத்துணர்ச்சி கொடுக்கும், மசில் ஸ்ட்ராங். ஒரு அஞ்சாறு பாயிண்ட் தான் சொன்னார். ஆனா அந்த ஃப்ளூயன்சி இருந்தது. இந்த இங்கிலீஷை பொறுத்தவரை ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு வந்து மைண்ட் உங்களை பிளாக் பண்ணுது. உங்களுக்கு கான்டென்ட் இருக்கு, கான்டென்ட் தமிழ்ல இருக்கு, ஸோ கான்டென்ட்டை பத்தி ஒரி பண்ண வேண்டியது, நல்லாவே பண்றீங்க. ஆனா இதை ப்ரெசென்ட் பண்றப்ப, இங்கிலீஷ்ல ப்ரெசென்ட் பண்றப்ப ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது. என்னன்னா மைண்ட்ல தப்பா போயிடுமோ இங்கிலீஷ்ல பேசலாம் அப்படிங்கிறது தான் இருக்குது. அந்த நினைப்பு இருந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் தப்பு வருது. இன்னொன்னு, தமிழுக்கு இங்கிலீஷுக்கும் அடிப்படையில வாக்கிய வித்தியாசம் நிறைய, வாக்கிய அமைப்புல வித்தியாசம் இருக்குன்னு நிறைய கிளாஸ்ல பேசணும். ஸோ ஆல்வேஸ் ரிமெம்பர் எஸ் பாருங்க, சப்ஜெக்ட் வேர்ப், சப்ஜெக்ட் வேர்ப், இதுதான் ஞாபகம் வச்சுக்கணும். இது இது இதுலதான் நமக்கு வந்து பொதுவா தப்பு வரும். So you have to start like this. Exercise அப்படின்னாக்கா இப்ப பாருங்க, இவ்வளோ பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காரு, இவ்வளோ பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காரு. இப்ப எக்ஸசைஸ் அப்படின்னு நம்ம இப்ப ஒண்ணு சொல்றோம் அப்படின்னாக்கா, லுக் அட் that, ஒரு பாயிண்ட்ல நிக்கலாம். Health அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல நின்னாலே போதும். அதெல்லாம் அவர் வந்து ரீஜுவனேட் ஆகுறது, மசில் ஸ்ட்ரென்த் ஸ்ட்ராங்கா இருக்கிறது, ஹார்ட் இஷ்யூ. இது சொன்னது மெயினா வந்து ஹெல்த்தை ரிலேட் பண்ணி அவர் சொல்றாரு. அப்ப சிக்ஸ்டி செகண்ட் சொல்றப்ப நம்ம முன்னாடி சொன்ன ஒரு இதுதான், ஸ்டார்ட் அப்படின்னு ஒண்ணு, மிடில் அப்படின்னு ஒண்ணு, எண்ட் அப்படின்னு ஒண்ணு. இதுதான் நீங்க பேச்சு முப்ப நீங்க அறுபது செகண்ட் பேசினாலும் சரி, எவ்வளவு நேரம் பேசினாலும் சரி, இந்த ஸ்டார்ட் வந்து பாஸ்ட், மிடில் வந்து பிரசன்ட், ரைட், எண்ட் வந்து ஃபியூச்சர். இது எப்படின்னா எந்த டாபிக் கொடுத்தாலும் இந்த மூணுத்தையும் இன்வால்வ் பண்ணலாம். எக்ஸசைஸ் உங்களை பத்தியே நீங்க பேசலாம். Exercise in the past, I never cared about my health, I did not realise what exercises and the benefits are. அவ்வளவுதான். ஒரு இருபது செகண்ட் நீங்க பேசினா போதும். மிடில் வந்து இப்ப கரண்டா உள்ளதுல presently I am realising what kind of mistake I have done in the past. I did not realize how important it was, and also I did not, I ignored whatever the elders told me about health. So they advised me, but uh, I did not, I did not really follow what they said. Now I am suffering some health issues because I did not do the exercise in the past. Now I started realizing, now I start doing some of the yogas and the pranayamas in the future.
So the lessons I learned from the past and present, I am sure in the future I will be very consistent in doing my exercise and I am going to get the benefit. And luckily, in the during the present times nowadays, there is a lot of uh, uh, lot of information that's circulating around for health. So whenever we talk uh, about the present, everyone knows about the importance of health. So in the future, I am sure that I am going to learn the, I have learned the lessons, I am going to follow what I am preaching. இவ்வளவுதான். இப்ப பாருங்க, ஸ்டார்ட், மிடில், எண்ட், இந்த ஒரு ஸ்ட்ரக்சர் நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா போதும், ரைட்? இந்த ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டா போதும். இப்ப ஸ்லீப்புக்கு எப்படி போடலாம்? இப்ப இந்த ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டு பண்ணிடலாமா? ஸ்லீப் அப்படிங்கிற ஒரு டாபிக் பாஸ்ட்ல எப்படி நீங்க பண்ணீங்க, இப்ப எப்படி இருக்கீங்க, அதை பத்தி என்ன விஷயம் தெரியுது உங்களுக்கு, ஃபியூச்சர்ல வந்து நீங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு உங்களை சென்டர் அரௌண்ட் பண்ணாலே போதும். ஜெனரிக்கா உங்களை பத்தி பேசினாலே போதும். You see what I'm saying? Alright Abirami ma'am, இப்ப இந்த ஒரு ஸ்ட்ரக்சரை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்.